ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்க, subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை 9445. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9470. பார்த்தீங்கன்னா 25 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 75,560. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,760, 200 ரூவா கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 94,450. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,700. பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,44,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,47,000. பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து 24 கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். இந்த வீடியோ 24 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,304. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,331, 27 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 82,432. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 82,648, 216 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,03,040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,310, 270 ரூபா கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,30,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,33,100, 2700 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை நீங்கள் பார்க்கலாம். 7,805. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,820. பார்த்தீங்கன்னா 15 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 62,440. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 62,560, 120 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 78,050. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 78,200, 150 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,50,000 80,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,82,000, 1500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 18 கேரட்டோட விலை. அப்புறம் ஒரு வெள்ளியோட என்ன விலையில பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 126 ரூபா 90 பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 127 ரூபா, 10 பைசா வந்து கம்மியாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1015 ரூபா 20 பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1016 ரூபா, 80 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1269. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1270, ஒரு ரூபா கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,690. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,700, 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,000, 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.